வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்கேன். நியர்பை பாலான்கோ, A1 tools, Om Sakthi silks இருக்குது. கூகுள் மேப்பில் STR cars type பண்ணால் நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப ரீசனான பட்ஜெட்டில் லோ டவுன் பேமெண்ட்டில் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டி பக்கம் இருக்குது. எல்லா வண்டியுமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிறது i20 2014 model, local registration. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டாப் எண்ட் மாடல் தான். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே இருக்குது. பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரியர்லேயும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே செம்ம மெயின்டெனில் தான் வச்சுருக்காங்க வண்டியை. இது ஒரு டீசல் வெஹிக்கிள். டீசலுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாராளமாக 20-22 வரையுமே கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3,68,000 ரூபா. கையில் வெறும் 30,000 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணிக்கலாம். 2012 மாடல் i20. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான். ABS airbag அலாய்விலோட ஒரு டைப் தான். பைக்கோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டைமண்ட் கட் ஃபினிஷில் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் இருக்குது. ரியர்லேயும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 3,48,000. இந்த வண்டிக்கு லோன்னு போனீங்கன்னா கையில் ஒரு 30,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் 2017 model, sorry 19 model Tiago, TN 65 registration, single owner வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு 70% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஏசி போஸ்டரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் ஒரு 4.25 4.5 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 3,78,000 ரூபா மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் வெளில இருந்தால் 100 ரூபா கூட கொண்டு வேணாம், ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் நான் லோன் பண்ணி தரேன். மாடல் இண்டிகா, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்பர் ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான நம்பர். எம்ஜிஆர் அவரோட கார் நம்பர் இது. TN 39 AF 4777. இந்த 4777 தான் அவரோட நம்பர். பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டீசல் வண்டி. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபா தான். இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பார்த்துங்க. இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. பைக்கோட அவுட்லுக் ஓகேவாக இருக்குது. ப்ரைஸ் ஒரு 68,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம், கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஜென் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு லோ ப்ரொஃபைல், ரொம்ப ரொம்ப சூப்பரான வெஹிக்கிள் இது. நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக்கில் இருக்குது வண்டி. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 70% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம்.
இன்டீரியர் தான் இந்த வண்டியோட பயங்கரமான ஒரு லுக்கில் இருக்குது. ஸ்டேரிங்லாம் பார்த்தீங்கன்னா மோமோ ஸ்டேரிங்கில் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். 2014 மாடல், ரெண்டு ஓனர், வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். ரொம்ப ரொம்ப லோ டவுன் பேமெண்ட்டில் ஒரு சூப்பரான வெஹிக்கிள் இது. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் விண்டோஸ் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,48,000 ரூபா. 10,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். 2007 மாடல் எஸ்டீம், ரொம்ப ரொம்ப சூப்பரான வெஹிக்கிள். வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் 1.25 1.5 போயிட்டு இருக்கு. வெறும் 98 ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ தாராளமாக முடிஞ்ச அளவுக்கு லோன் பண்ணி கொடுக்குறோம். முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ரெடி கேஷ் பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி பட்ஜெட்ல முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷ் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.